යාපනයේ වැල්වැටිතුරේ පොලිකණ්ඩි කියන ස්ථානයේ ධීවර බෝට්ටු නැංගුරුම් පළක් ඇත්ත වශයෙන්ම නැහැ.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டின் பதினோராம் இலக்க நீரியல் வள திருத்தச் சட்டத்தின் பிரகாரம் பொட்டம் ட்ரோலிங் எனப்படும் இழுவை மடி மீன்பிடி முறை தடை செய்யப்பட்டுள்ளது.
ධීවරී ප්‍රජාව විශාල ප්‍රමාණයක් ධීවර කර්මාන්තයේ නියැලෙනවා.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் பொட்டம் ட்ரோலிங்கை நிறுத்துவதற்கு கடற்றொழில் அமைச்சர் நடவடிக்கை எடுத்துள்ள போதிலும் யாழ் மாவட்டத்தின் பல பகுதிகளில் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை என எமக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன.
ඒ නිසා විශේෂයෙන්ම මුහුදේ ගැඹුර සකස් කර ධීවර බෝට්ටු නැංගුරම් ලීමට හැකි ස්ථානයේ මේ සංවර්ධන කටයුතු බොහෝ අවස්ථාවන්වලදී පොරොන්දු වෙලා තියෙනවා ක්‍රියාත්මක වෙනවයි කියලා.
எனவே பொட்டம் ட்ரோலிங் முறைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதனை தடுப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்களா?
නමුත් ඒක ක්‍රියාත්මක කරලා නැහැ. මම යෝජනා කරනවා ගරු අමාත්‍යතුමාට ඒක පිළිබඳව අවධානය යොමු කරලා කටයුතු කරන්නයි කියලා.
யாழ் மாவட்டத்தில் பொட்டம் ட்ரோலிங் மீன்பிடி முறை நடைமுறையில் உள்ளதா என உங்களிடம் வினவ விரும்புகின்றேன்.
ඒ වගේම මම ඔබතුමාට කියන්න කැමතියි යාපනයේ one one second one second one second one second one second.
அது நடைமுறையில் உள்ள போது மீன்வளத்துறை அதிகாரிகள் ஏன் அமைதியாக இருக்கின்றார்கள்?
ඒ වගේම මම ඔබතුමාට කියන්න කැමතියි දෙදහස් දාහතේ අංක එකොළහ දරන ධීවර ජලජ ජීවී සම්පත් පනත මගින් ඇත්ත වශයෙන්ම බොටම් ට්‍රෝලිං උල්ලංඝනය කරමින් මේ කර්තව්‍ය කරන්නේ.
அவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க நீரியல் வள திருத்தச் சட்டத்தை நீங்கள் மீறி செயற்பட்டுள்ளீர்கள். தயவு செய்து உங்களிடமிருந்து பதில் ஒன்றை எதிர்பார்க்கின்றேன்.
කරුණාකරලා ඔබතුමාගෙන් පිළිතුරක් මම බලාපොරොත්තු වෙනවා.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த சட்டம் இந்த நாடாளுமன்றத்தில் ஒரு தனிநபர் பிரேரணையாக கொண்டு வரப்பட்டு பிறகு கடற்தொழில் அமைச்சு அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டது. அப்பொழுது அந்த கடற்தொழிலாளர்களுடைய எதிர்ப்பு அல்லது அவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் அல்லது அவர்களுடைய கோரிக்கையை முன் முன்ன முன்வைத்ததை அடுத்து அப்பொழுது ஒரு முடிவெடுக்கப்பட்டது. நாரா நிறுவனத்தினுடைய ஆய்வுகளுக்கு பிறகு அது எந்தெந்த பகுதிகளில் செய்யலாம் என்று சொல்லி அந்தந்த இடத்துல சொஃப்ட் ட்ரோலிங் ஒன்றுக்குத்தான் அனுமதிக்கப்பட்டிருக்க ஒழிய எல்லா இடத்துலையும் அல்ல. இருந்தும் உங்களுடைய கேள்வியை நான் கருத்தில் எடுத்து மீளாய்வு செய்கின்றேன்.